அன்பான மக்களே, ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தாங்க. இதை என்னால் நம்பவே முடியல. இருந்தாலும் நம்பி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கு. பயங்கர கம்மியாக வந்திருக்குங்க, ரொம்பவே கம்மியாக வந்திருக்கு. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, நம்ம எதிரே பார்க்கல. அந்த அளவுக்கு டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ட்ராக் எந்த மாதிரி அடுத்தடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒன்று. முக்கியமாக டைம் சேஞ்ச் வந்து செட் ஆகலைங்க இவங்களுக்கு. இந்த 7 மணி ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்தாங்க, ஆனால் இப்போ சேஞ்ச் பண்ணது எனக்கு தெரிந்து செட் ஆகலைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் டிஆர்பி வந்து ஏறவே மாட்டேங்குது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. மற்ற மற்ற சீரியல்லாம் வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க, அந்தந்த டைமை பிடிச்சி சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. மகாநதியை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு தூக்கி போட்டு என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல, அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால டிஆர்பி ரொம்பவே கம்மியாயிட்டிருக்குங்க. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. சரிங்களா, பார்ப்போம் அடுத்த வாரங்களில் எப்படி கொண்டு வராங்க, அடுத்த வாரங்களில் ட்ராக் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முக்கியமாக அது ஒன்று ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸு. டிஆர்பி மகாநதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். மனசை தேத்தி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அந்தளவுக்கு டிஆர்பி பொறுத்த வரைக்கும், மகாநதி பொறுத்த வரைக்கும் டிஆர்பி கம்மியாயிடுச்சு. நான் எதிர்பார்க்காத ஒரு டிஆர்பி வந்து இதில் இன்னைக்கு வந்திருக்குங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. சரிங்களா, பார்ப்போம் அப்கமிங்கில்.